ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்று நாற்பத்தி மூன்றாவது சங்கீதம் பத்தாவது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
உமக்குப் பிரியமானதைச் செய்ய எனக்குப் போதித்தருளும், நீரே என் தேவன்.
தேவனிடத்தில் கற்றுக்கொள்ளும்படிக்கு வாஞ்சிக்கின்ற தாவீதின் ஒரு விண்ணப்பமாக இந்த வசனம் காணப்படுகின்றது. நம்ம எல்லாருக்கும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விருப்பமும் ஆர்வமும் உண்டு. ஆனால் யாரிடத்தில் கற்றுக்கொள்ளுகின்றோம், எதை கற்றுக்கொள்ளுகின்றோம் என்பது மிக முக்கியமானதாய் இருக்கின்றது. திறமையான ஒரு மனுஷனிடத்திலே அல்லது அறிவு சார்ந்த ஒரு மனுஷனிடத்திலே கற்றுக்கொள்ளும் போது அந்த மனுஷனிடத்தில் இருக்கக்கூடிய அறிவு சார்ந்த காரியத்தை நாமும் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் மனுஷர்களுடைய அறிவும் சிந்தனை திறனும் எல்லாம் ஒரு எல்லைக்கு உட்பட்டதாய் இருக்கின்றது. சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அவைகள் வித்தியாசப்படவும் செய்யும். இங்கே பாருங்கள், தாவீது தேவனிடத்தில் கற்றுக்கொள்ள விரும்பினார். ஆகவே அவர் கர்த்தரிடத்தில் சொல்லுகின்றார், எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன் என்று. நாம் மனிதர்களிடத்தில் கற்றுக்கொள்ளுவதை விட தேவனிடத்தில் கற்றுக்கொள்ளுவது மிகச் சிறப்பானதாக இருக்கின்றது. நாம் தேவனிடத்தில் கற்றுக்கொள்ளுகின்ற போது அவருக்கு பிரியமானதை நாம் செய்வோம். நாம் பல நேரங்களிலும் நமக்கு பிரியமானதையும் பிற மனிதர்களுக்கு பிரியமானதையும் செய்கின்றதற்கு காரணம் நாம் தேவனிடத்தில் கற்றுக்கொள்ளாததுதான். நாமே சிந்தித்து நமக்கு தெரிந்திருக்கின்ற பிரகாரம் நம்முடைய காரியங்களை செய்வதனால் நாம் தேவனை பிரியப்படுத்த முடியாமல் போகின்றது. எந்த மனுஷன் கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்ளுகின்றானோ அவனை தவிர வேறெவரும் கர்த்தரை பிரியப்படுத்த இயலாது. இந்த காலை வேளையிலே நாம் சிந்தித்து பார்ப்போம், நாம் எவற்றையெல்லாம் தேவனிடத்தில் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஜெபிக்கிறதன் மூலமாய் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். வேத வசனங்களை சரியாக வாசித்து தியானிப்பதினால் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதற்கு முடியும். பரிசுத்த ஆவியானோரின் வழி நடத்துதல்களுக்கு காத்திருந்து அதற்கு உட்பட்டு நாம் நடக்கும் பொழுது அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுகிறதற்கு முடிகின்றது. இப்படி கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்வதற்கு பல வழிமுறைகளை தேவன் வைத்திருக்கின்றார். இவைகளில் எதையாகிலும் நாம் பின்பற்றுவோமானால் ஏராளமான காரியங்களை தேவனிடத்திலிருந்து கற்று அறிந்து அதன்படி வாழுகிறதற்கு முடியும். ஆகவே நமக்கே பிரியமாய் வாழாமல் நாம் கர்த்தருக்கு முன்பாக நிற்போம். நல்ல மாணவனுக்கு சிறந்த ஆசிரியராய் தேவன் கற்றுத்தருவார். நம்முடைய வாழ்க்கை மிக மேன்மையுள்ளதாயிருக்கும். இன்றைக்கு கற்றுக்கொண்டதை கொண்டு நாளைக்கு செயல்பட முடியாது. அனுதினமும் கற்றுக்கொள்ளுவோம், ஒவ்வொரு காரியத்திலும் கற்றுக்கொள்ளுவோம், சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் உம்மிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறீர் என்றும் இந்த வசனத்தின் மூலமாய் எங்கள் உள்ளங்களோடு நீர் பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக நேரங்களில் கற்றுக்கொள்ளுகிறதற்கு உம்மிடத்தில் வராமல் நாங்கள் காலதாமதம் பண்ணினவைகளை எங்களுக்கு மன்னித்தருளும். இனி வரும் காலங்களில் நாங்கள் உம்மிடத்தில் கற்றுக்கொண்டு அதன்படி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.